கவி பாடவிருக்கிற கவித்திலகம் பிரியநிலா, கவித்திலகம் பிரியநிலா. இவர் இன்றைய விழாவின் நாயகி மட்டுமல்ல, ஒரு நல்ல கலைஞர், நல்ல பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு நல்ல கலைஞர், நல்ல பட்டிமன்ற பேச்சாளர். பார்ப்போம், பொருள் தேடி சென்றாரோ மிச்சம் என்ன கண்டாரோ, பொருள் தேடி சென்றாரோ மிச்சம் என்ன கண்டாரோ, கேட்டுத்தான் பார்ப்போமே. வெளிநாட்டு வாழ்க்கையின் மிச்சம், அருமையான தலைப்பு. இது நான்கு கவிஞர்கள் கவி பாட வந்திருக்கின்றார்கள். தலைமை கவியாசிரியர் நான். அருள் தேடும் பூமியில் பொருள் தேடும் நெஞ்சமே என பாடத் தோன்றுகின்றது. இத்தலைப்பை தந்தவர் இன்றைய விழாவின் நாயகி பிரியநிலா. இன்று வாழ்க்கை தொலைத்தவர்களே அதிகம். நன்றாக நாம் உற்று நோக்கினால் தெரியும், இன்று வாழ்க்கையை தொலைத்தவர்களே அதிகம். வாழ்க்கை ஒரு வட்டம், வாழும்போது சுற்றும். வாழ்க்கை ஒரு வட்டம், அது வாழும்போது சுற்றும். கடிகார முள்ளாய் ஓடும், கடிகார முள்ளாய் ஓடும். காலத்தோடு நாமும் ஓட வேண்டும், அந்த காலத்தோடு நாமும் ஓட வேண்டும். சின்ன சின்ன ஆசைகள் கூட, சின்ன சின்ன ஆசைகள் கூட சிறகு ஒடுக்கப்பட்ட பறவையாகிறது எம்முடைய நிலைமை. சின்ன சின்ன ஆசைகள் கூட சிறகு ஒடிக்கப்பட்ட பறவையாகிறது என்னுடைய நிலைமை. கனவுகள் பணத்தை நோக்கியோட, இன்பம் கண்டம் விட்டு கண்டம் பாய்கிறது, இன்பம் கண்டம் விட்டு கண்டம் பாய்கிறது. வீட்டுக்கொருவர் போராடியது அன்று, வீட்டுக்கொருவர் போராடியது அன்று, வீட்டில் ஒருவர் வெளிநாட்டில் இல்லையா என்று, வீட்டில் ஒருவர் வெளிநாட்டில் இல்லையா என்று. பெற்றவருக்காக பிள்ளைகள், பெற்றவருக்காக பிள்ளைகள், மனைவிக்காக கணவன் ஓடி ஓடி உழைத்து வரும்போது, ஓடி ஓடி உழைத்து வரும்போது நரை தட்டி கூன் விழுந்திருக்கும், நரை தட்டி கூன் விழுந்திருக்கும். வாழ வேண்டிய வாலிபம் அங்கே, வாழ வேண்டிய வாலிபம் அங்கே தொடங்கியிருக்கும். உழைப்பின் போதையில், உழைப்பின் போதையில், உல்லாச தேடலில், உல்லாச தேடலில் மெழுகாய் உருகி முடிகையில் ஞானம் பிறந்திருக்கும், மெழுகாய் உருகி முடிகையில் ஞானம் பிறந்திருக்கும். என்னவென சொல்வேன், என்னவென சொல்வேன் வெளிநாட்டு வாழ்க்கையின் மிச்சத்தை. வெளிநாடு வாழ்வின் மிச்சம் எம் இழப்புகளின் மிச்சம், வெளிநாட்டு வாழ்வின் மிச்சம் எம் இழப்புகளின் எச்சம். மிச்சம் இருப்பதெல்லாம் பணத்தொச்சம், மிச்சம் இருப்பதென்னவோ பணத்தொச்சம்.
இங்கே கவிபாட வந்திருப்போர் கவிகளை கொஞ்சம் கேட்போம். இங்கே கவிபாட வந்திருப்போர் கவிகளை கொஞ்சம் கேட்போம். காலத்தின் அவசியத்தை உணர்ந்தவராய் நாமும், காலத்தின் அவசியத்தை உணர்ந்தவராய் நாமும். முதலாவதாக கவி பாடவிருக்கிற கவித்திலகம் பிரியநிலா, கவித்திலகம் பிரியநிலா. இவர் இன்றைய விழாவின் நாயகி மட்டுமல்ல, ஒரு நல்ல கலைஞர், நல்ல பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு நல்ல கலைஞர், நல்ல பட்டிமன்ற பேச்சாளர். பார்ப்போம், பொருள் தேடி சென்றாரோ மிச்சம் என்ன கண்டாரோ, பொருள் தேடி சென்றாரோ மிச்சம் என்ன கண்டாரோ, கேட்டுத்தான் பார்ப்போமே.
செந்தமிழை, பழமை வாய்ந்த பைந்தமிழை, கம்பன் படித்த காவியத்தமிழை, வள்ளுவன் வகுத்த வண்டமிழை, சான்றோர்கள் போற்றும் நற்றமிழை, சங்கம் வளர்த்த சங்கத்தமிழை தாழ்வணிந்து வணங்குகிறேன். கவியரங்க தலைவியே, கவிபாடும் கவிஞர்களே, கருத்திடும் சான்றோரே, அவையின் ஆன்றோரே, கவியரங்கம் காண்போரே, கரங்கூப்பி வணங்குகின்றேன். கற்று தேர்ந்து முற்றும் தெரிந்த கவிஞர் வரிசையில் நான் இல்லைத்தான். பற்று தமிழில் சற்று கொண்டதனால் சுற்றுச்சூழலில் கண்டதையும் கேட்டதையும் வெற்றுத்தாளிலே கிறுக்கிக் கொண்டிருக்கும் கிறுக்கல் கவிஞை நான். எனினும் கவிதை நூல் வெளியீட்டினிலே, கவியரங்க நிகழ்வினிலே பொருள்தேடிச் செல்லும் வெளிநாட்டு வாழ்க்கையின் மிச்சம் என்னும் தலைப்பினிலே உங்கள் முன் கண்பாட வந்துள்ளேன். குறையிருப்பின் சுட்டிடுவீர், நிறையிருப்பின் கை தட்டிடுவீர். பணத்தின் தேவையால் பாசங்களை மறந்து வெளிநாடு சென்று வேலைகளை செய்து குளிரிலும் வெயிலிலும் கொடுமைப்பட்டு களைப்போடு நாம் வீடு வந்து சேர்ந்தால், பணத்தின் தேவையால் பாசங்களை மறந்து வெளிநாடு சென்று வேலைகளை செய்து குளிரிலும் வெயிலிலும் கொடுமைப்பட்டு களைப்போடு நாம் வீடு வந்து சேர்ந்தால், ஐயோ தேநீர் போட்டு தர ஆளும் இல்லை, தேகம் வலிக்குதென சொல்ல எவரும் இல்லை, நோயென்று வந்தாலும் நாய் கூட அருகிலில்லை, நொந்த மனதுக்கு ஆறுதலாய் எதுவும் இல்லை. ஐயோ தேநீர் போட்டுத்தர ஆளும் இல்லை, தேகம் வலிக்குதென சொல்ல எவரும் இல்லை, நோயென்று வந்தாலும் நாய் கூட அருகிலில்லை, நொந்த மனதுக்கு ஆறுதலாய் எதுவும் இல்லை. அழகாக வலிக்கிறதற்கு வலிக்கிறதற்கு தலையிலே முடியிருக்காது, அவசர உணவுகளால் தொப்பைக்கும் குறைவிருக்காது. ஐயோ என்றால் அயல் வீடும் வாராது, ஆசையாக பேசிட என்னவளுக்கும் லீவிருக்காது. அழகாக வலிக்கிறதற்கு தலையிலே முடியிருக்காது, அவசர உணவுகளால் தொப்பைக்கு குறைவிருக்காது. ஐயோ என்றால் அயல் வீடும் வாராது, ஆசையாக என்னவளுக்கும் லீவ் இருக்காது. சிரித்து பேசிட சிநேகிதருக்கும் நேரமில்லை. சேர்ந்து உணவுண்ண வீட்டிலே யாரும் இல்லை. உதவிகள் கேட்பதற்கு உறவினருக்கோ குறைவில்லை. ஊராருக்கு உதவவா உதவாவிட்டால் விமர்சனத்து விமர்சனங்களுக்கும் குறைவே இல்லை. சிரித்து பேசுகிற சிநேகிதனுக்கும் நேரமில்லை. சேர்ந்து உணவுண்ண வீட்டிலே யாரும் இல்லை. உதவிகள் கேட்பதற்கு உறவினருக்கோ குறைவில்லை. ஊராருக்கு உதவாவிட்டால் விமர்சனங்களுக்கும் குறைவே இல்லை. பையனோ பதினெட்டு, தனியான வீடு, படிப்போடு வேலையும் சம்பளமும் அதனோடு. பண்பாடு கலாச்சாரம் அவனுக்கில்லை கட்டுப்பாடு. பாசத்துக்கு மட்டுமிங்கே மிக பெரும் தட்டுப்பாடு. பையனோ பதினெட்டு, தனியான வீடு.